சிவகங்கை மாவட்டம் பூதவயல் அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு மாணவி அழகப்பா யூனிவர்சிட்டியில முதுகலை வரலாறு இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. அவர் தன்னுடைய இறுதி ஆண்டு செமஸ்டருக்காக ஏதாவது ஒரு தலைப்பில் ஆய்வு கட்டுரை சமர்ப்பிப்பதற்காக தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய வாழ்க்கை வரலாறை ஆய்வு கட்டுரையாக சமர்ப்பிப்பதற்காக முடிவு செய்து அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வேலையை அவர் செய்ய தொடங்கியதிலிருந்தே இதைத்தான் அவர் செய்ய போகிறார் அப்படின்னு தகவல் தெரிஞ்சதிலிருந்தே அந்த துறையினுடைய உதவி பேராசிரியராக இருக்கக்கூடிய பரந்தாமன் அப்படிங்கிறவரு இல்ல அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை மறுத்திருக்கிறார். அவங்க அந்த துறையின் தலைவராக இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரை அணுகி இந்த மாதிரி தகவலை சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் அவர் எதிர்த்தாலும் கூட பின்னாளில் சில உதவிகள்லாம் செய்ததாக சொல்லப்படுது. ஒரு வழியாக இந்த ஆய்வு கட்டுரை பணிகள் நிறைவடைகிற தருவாயில இந்த ஆய்வு கட்டுரை எப்படி சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு பிரச்சனை பூதாகரப்படுது. அந்த மாணவி உடனடியாக என்ன பண்றாங்கன்னா சம்பந்தப்பட்ட பல துறைகளுக்கு இதை ஒரு புகார் கடிதமாக அனுப்புறார். அந்த புகார் கடிதம் தான் தற்போது இணையத்தில் வைரலாக எல்லாராலையும் பகிரப்பட்டு எல்லாராலையும் பார்க்கப்பட்டு இருக்கு. அவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நினைத்த அந்த எண்ணம் இருக்குது இல்லையா, அந்த எண்ணத்தையும் அது வரக்கூடாது அப்படின்னு அதை தடுத்தவர்களின் எண்ணம் இருக்கு இல்லையா, இந்த எண்ணத்தையும் ஒரு ஒப்பீடு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நம்ம எல்லாம் இருக்கோம். அது 33 வயதில் சமூகத்தில் ஒரு சமநிலை சமத்துவம் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்திற்காக ஒற்றை இலக்கிற்காக களமாடி தன்னுயிரை அந்த களத்தில் பலி கொடுத்த ஒரு தியாகியினுடைய வரலாற்றை 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 1957 அவர் இறக்குறாரு. இன்னைக்கு வருஷம் என்னாச்சுங்க? இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு மாணவி அவருடைய வரலாற்றை ஒரு ஆய்வு கட்டுரையாக சமர்ப்பிப்பதற்கும் கூட ஒரு பல்கலைக்கழகம் முட்டுக்கட்டையாக நிற்குது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நியாயமாக ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக, ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக, சமூக தளத்தில் சமத்துவத்தை நோக்கி களமாடி தன்னுயிர் ஈந்த ஒரு போராளியை, ஒரு புரட்சியாளனை, ஒரு தியாகியை இந்நேரம் பாடப்புத்தகத்தில் பாடமாக்கி அனைத்து மாணவ மாணவிகளும் இந்நேரம் அவர்களை படுத்திருக்கக்கூடிய செய்தியாக மாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் அதை செய்யல. இன்னும் கூடுதலாக தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவின் தலகர்த்தரான முன்னோடியான அண்ணா அவர்கள் 1957 அவர் இறந்த பொழுதே எதிர்கட்சி தலைவர் அவர் சொல்றாரு, எதிர்கட்சி மண்ணுலகம் மட்டுமல்ல விண்ணுலகே போற்ற வேண்டிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அப்படிங்கிறார். அரசாங்கம் அவருடைய தியாகத்தை போற்றி அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் அவரை போற்றி புகழ்ந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி அவரை கொண்டாடி இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு தலைவரை அவர் இறந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து ஒரு மாணவி முன்னெடுத்து ஒரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பிப்பதற்கு இவ்வளவு பெரிய இடையூறு இருக்குன்னா எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சமூக தளத்தில் தமிழகம் இருக்குன்னு பாருங்க. இது முழுக்க முழுக்க இங்கு திராவிட சித்தாந்தம் செய்த சாதிய முரண்களால் உருவானதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஒரு தலைவருக்கு அரசு விழா அறிவிப்பது, முதலமைச்சரே நேரில் போவது, 10-15 அமைச்சர்களை கூட கூட்டு போறது, அதை ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுவது, அதற்கு சற்றும் குறைவில்லாத சமூக அந்தஸ்து உள்ள மற்றொரு தலைவரின் நிகழ்ச்சியை பெரிய அளவுக்கு அதை கண்டும் காணாமல் கடந்து போவது, சாதிய எண்ணத்தோடு கடந்து போவது, எங்க ஒரே மாதிரி அந்த விழாக்களை அனுசரிச்சுட்டா, ஒரே மாதிரி அந்த தலைவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்துட்டா அங்கு வாக்கு அரசியல் செய்ய முடியாதோ அப்படிங்கிற அச்சத்துல அவங்க செய்யக்கூடிய அந்த வித்தியாசம், அந்த வேறுபாடு சமூகத்தில் வேறு விதமாக பரவி இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்து நிற்குது. இதற்காகத்தான் புதிய கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய வரலாற்றை பாட புத்தகத்தில் இடம்பெற செய்வதுங்கிறது எவ்வளவு முக்கியம். ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோ ஒரு சமூக சீர்திருத்தவாதியோ பிறந்து மறைந்தார் என்றால் அது எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அந்த பொதுமக்கள்கிட்ட, அந்த மாணவர்கள்ட்ட, எதிர்கால தலைமுறையிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அரசின் கடமை அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்ததற்கான காரணம் இதுதான். அதற்காகவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்து வழக்கை நடத்திட்டு இங்கு சமத்துவத்தை கொண்டு வர வேண்டிய, சகோதரத்துவத்தை கொண்டு வர வேண்டிய அரசு எந்திரத்தில் இருக்கக்கூடியவங்க தான் குடும்ப ஆட்சியாளனும், தான் குடும்பம் செல்வ செழிப்போட இருக்கணும், தன் குடும்ப அதிகாரத்தில் இருக்கணும், தன் குடும்ப முன்னோர்களை தங்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடியவர்களைத்தான் போற்றி புகழணும்னு அவங்களுக்கு வரலாறு இருக்குதோ இல்லையோ, அவங்க போராடினாங்களோ இல்லையோ, அவங்க என்ன செஞ்சாங்களோ ஏது செஞ்சாங்களோ, என்ன பெரிய சாதனைகளை செஞ்சாங்களோ ஒண்ணுமே இல்லைன்னா கூட பாட புத்தகத்தில் வரலாறு, ஆயிரக்கணக்கான சிலைகள், அரசு விழா, மணி மண்டபம் அப்படின்னு தூக்கி கொண்டாடுறது. இந்த சமூக தளத்தில் இவர்கள் பேசக்கூடிய சமூக நீதி, இவர்கள் பேசக்கூடிய சமத்துவம் அப்படிங்கிற சொல்லுக்காக தன் உயிர் ஈந்த தியாகிகளை கண்டும் காணாம விடுறதோட விளைவு இன்னைக்கு இந்த மாதிரி வந்து நிற்குது. இது மிகப்பெரிய வெட்கக்கேடு. தமிழக பள்ளி கல்வித்துறை இந்நேரம் ஒரு மிக தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். எடுக்க மாட்டாங்க. எப்படி எடுப்பாங்க? எங்க இப்ப அந்த அந்த பல்கலைக்கழகங்களே பயப்படுறதே இவங்களை பார்த்து தானே. நாம ஒருவேளை இதை அங்கீகரிச்சிட்டோம்னா அரசாங்கமே இது குறித்து வேறு நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது ஒரு பல்கலைக்கழகம் எப்படி இப்படி செய்யலாம்னு இவங்க கேள்வி கேட்டுருவாங்கிற பயம்தான், இவங்க மேல உள்ள பயம்தான் அது. அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, அப்படிதான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. அரசாங்கம் இவரை அங்கீகரிச்சு இவருடைய தியாகத்தை போற்றி இவருடைய மூத்த முன்னவர்கள் அங்கீகரிச்சதை, பெருமைப்படுத்தியதை, புகழ்ந்ததை எல்லாத்தையும் வெளியே சொல்லி வெளிப்படையாக இந்நேரம் அறிவித்து அதை பாடப்புத்தகத்தில் இடம்பெற செய்து இந்த தலைமுறைக்கு சொல்லி இருந்தால் இந்த ஆய்வுக்கட்டுரை சமர்ப்பிக்க வேண்டிய தேவையே உருவாகி இருக்காது. இது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சாதி ஒழிப்பு பேசக்கூடிய, சமூக நீதி பேசக்கூடிய இந்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, இந்த திராவிட சித்தாந்தம், இதனுடைய வீழ்ச்சி, இதனுடைய ஃபெயிலியர் தான். இவ்வளவு விழிப்புணர்வு மிகுந்த இந்த காலத்திலேயே இப்பேற்பட்ட சம்பவம் நடப்பதையாவது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு தமிழக அரசு, பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக இது குறித்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவருடைய வரலாற்றை, அவருடைய தியாகத்தை பாடப்புத்தகத்தில் இடம்பெற செய்து இன்று நடந்த இந்த அவலம், இந்த அநியாயம் எதிர்கால தலைமுறைகளிடத்திலாவது நடக்காமல் அவர்களும் எல்லோரையும் தியாகம் செய்த இந்த சமூகத்திற்காக, இந்த நிலத்திற்காக, இந்த மண்ணிற்காக, இந்த மக்களுக்காக ஒரு தியாகம் செய்த தியாகிகளை, போராளிகளை, புரட்சியாளர்களை பாகுபாடின்றி எதிர்கால தலைமுறைக்கு கடத்த வேண்டியது, அவருடைய வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அந்த கடமை இனியாவது இதை ஒரு வாய்ப்பாக கொண்டு தமிழக அரசு செய்யணும். வெறுமனே சமூக நீதி சமூக நீதினு வாய் மணக்க பேசிட்டா மட்டும் இங்க சமூக நீதி வந்துடாது. அதுக்கு கொஞ்சமாவது அந்த எண்ணம் ஆட்சியாளர்களிடத்துல இருக்கணும். எப்படியாவது பொய்யை சொல்லி, ஏதாவது வாக்குறுதிகளை கொடுத்து, எப்படியாவது மக்களை ஏமாத்தி அதிகாரத்தில் உட்கார்ந்துட்டு ஏதாவது மீண்டும் மீண்டும் பொய்களை சொல்லி காலம் கடத்தலான்ற அந்த குரூர எண்ணத்தில், குறுகிய எண்ண ஓட்டத்தில், மனநிலையில இருந்தா சமூக நீதியெல்லாம் வராது. அதுக்கு 1% இறங்கி வேலை செய்யும்.